ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் இரண்டு, போதனை எண் அறுநூற்றி இருபத்தி ஐந்து, போதனை நாள் பத்தொன்பது மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ஞாயிற்றுக்கிழமை. நோக்குக்கு தகுந்தபடி விஷயங்கள் சுகதுக்கம் தரும். ஒருவன் நமக்கு அனுகூலம் செய்ய வந்தவனை சந்தேகப்பட்டு பயப்பட்டு தடுமாற்றம் அடையக்கூடும். தீமை செய்ய வந்தவனை அகுதுணராமல் அவனுடன் நேசித்து பழகி துக்கத்திற்கும் உள்ளாவது உள்ளாவதும் உண்டே. இப்படி நோக்கு வித்தியாசத்தால் சுக துக்கானுபவம் மாறி வருவதைக் கண்டு இந்த நோக்கு யாருடையதோ அந்த அகங்காரியை கண்டு தான் அந்த அகங்காரி அல்ல என்று பிரித்து கண்டு அந்த அகங்காரிக்கு சாட்சியே சாட்சி கேவலாத்மாவே என்று கண்டு திடப்பட்டு ஏன் இருக்கக்கூடாது? இருக்க உறுதி கொள்ளுவோமாக. அகங்காரிக்கு எந்தவித நன்மை தீமைகள் வந்தாலும் சம்மதம். சலிப்போ கலக்கமோ என்ன செய்வது என்ற பாவமோ இல்லாமல் நடப்பது நடக்குமே என்ற பாவத்துடன் சிவோகம் என்ற அறிவுடன் அச்சலமாக இருக்க உறுதி கொள்ளுவோமாக. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.